ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஓராவது பாசுரம். இப்படி பாருங்க. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞாலந்தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னருஞாலந்தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. உலகோர்களெல்லாம், உலகத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்றான்? மண்மிசை இந்த பூமியில யோனிகள் தோறும் வந்து பிறந்து, யோனிகள் தோறும் பிறந்து பல பல பிறவிகள் எடுத்து சம்சாரத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்துல எங்கள் மாதவனே, எங்களுடைய பெருமானே, கண்ணுற நிற்கிலும் நேரே வந்து பா நேரே வந்து நின்றாலும் காண இல்ல, பார்க்க முடியாமல் போகிறார்கள். இந்த உலகத்தில் உள்ளோர்கள் இந்த பூமியில் பல பல பிறவிகள் எடுத்து சம்சாரத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண்முன்னே எங்கள் மாதவனே வந்து நின்றாலும் பார்க்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இதான் அர்த்தம். அப்புறம் அண்ணன் ராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே, அண்ணல் அப்படின்னா உயர்ந்த குணங்களை உடைய ராமானுசன் வந்து எம்பெருமானார் வந்து தோன்றிய அப்பொழுதே, அந்த சமயத்திலே என்னாச்சு? நன்னரு ஞானம் தலை கொண்டு, நல் நறு ஞானம், நல்ல ஞானம், மெய்ஞானம் எல்லோருக்கும் அடைந்து எல்லோரும் மெய்ஞானத்தை அடைந்தார்கள். அதான் நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆகினரே. நார சீமன் நாராயணனுக்கு ஆயினர். சீமன் நாராயணனுடைய சீமன் நாராயணனுக்கு அவர்கள் ஆளானார்கள், அவனுக்கு பக்தி செய்யத் தொடங்கினார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிந்து கொண்டார்கள் ஸ்ரீமன் நாராயண தத்துவத்தை அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். சரி, பாசுரம் படிச்சுடுறேன் திருப்பி. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. முச்சாய்க்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.